அர்ரா கொட்ட சாமியோ சா சா. ஏ, ஏ. என் சாமி கொடுத்ததை தடுக்க முடியாது சாமியோ.
பாஸ்டர் ஜெயசீலன் அவர்கள் வந்து நம்ம மத்தியில் ஒரு சில பாடல்களை பாடி நம்மளை ஆவிக்குரிய வழியில் நம்மளை நடத்துவார்.
உயிரோடு எழுந்த இயேசுவை நாம் ஆராதிக்க போகிறோம். கொஞ்ச நேரம் ஆண்டவருடைய பிரசன்னத்தை நம்ம உணர்வோம். Thank you, Holy Spirit. We worship you, Lord. Hallelujah. உயிரோடு எழுந்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். ஜீவனின் அதிபதியே, உம்மை ஆராதனை செய்கிறோம். சேர்ந்து பாடுவோம். உயிரோடு எழுந்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். ஜீவனின் அதிபதியே, உம்மை ஆராதனை செய்கிறோம். அல்லேலூயா, ஹோசன்னா. அல்லேலூயா, ஹோசன்னா. அல்லேலூயா, ஹோசன்னா. அல்லேலூயா, ஹோசன்னா. அல்லேலூயா, ஹோசன்னா. அல்லேலூயா, ஹோசன்னா. கைகளை உயர்த்தி அல்லேலூயா, ஹோசன்னா. அல்லேலூயா, ஹோசன்னா. மரணத்தை ஜெயித்தவரே, மரணத்தை ஜெயித்தவரே, உம்மை உம்மை ஆராதனை செய்கிறோம். பாதாளம் வென்றவரே, பாதாளம் வென்றவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். மரணத்தை ஜெயித்தவரே, மரணத்தை ஜெயித்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். பாதாளம் வென்றவரே, பாதாளம் வென்றவரே, உம்மை ஆராதனை. கைகளை உயர்த்தி, ஓ Hallelujah, Hosanna. We worship the Lord. Oh, Hallelujah, Hosanna. Hallelujah, Hosanna. Hallelujah, Hosanna. கைகளை உயர்த்தி, ஓ Hallelujah, Hosanna. We worship the Lord. Oh, Hallelujah, Hosanna. Hallelujah, Hosanna. Hallelujah, Hosanna. ஆவியானவர் இந்த நாள்ல நம்மோடு இடைப்பட விரும்புகிறார். அவர் நல்லவராய் இருக்கிறார். We thank you, Holy Spirit. We thank you, Holy Spirit. ஆவியானவரை வரவேறுங்க. இந்த நேரத்துல அவர் உங்களை கண்டிருக்கிறார். நிறைய நேரங்கள்ல நம்மளுடைய வாழ்க்கையில நாம் யோசிக்க முடியும், ஆண்டவரே எனக்கு யாருமே இல்லை. அந்த தனிமையின் பள்ளத்தாக்கில் நாம் நடந்த போதிலும் ஆண்டவர் நம்மளை கைவிடலை. அவர் நம்மை நேசிக்கிற தேவனாய் இருக்கிறார். இம்மட்டும் உதவி செய்தவர் இனியும் நடத்த வல்லவராய் இருக்கிறார். Oh, we worship the Lord. யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே. யாரும் அறியாத, யாரும் அறிய, பாடுங்க, நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே. உம் அழகான, உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் தூக்கி எறியப்பட்ட, தூக்கி எறியப்பட்ட, சொல்லுங்க, வேண்டுமென்று வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே.
ஓ ஹalleluya. தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி சேர்த்து கொண்ட நல்ல நேசரே. சேர்ந்து பாடுவோம். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். தூக்கி எறிய சொல்லுங்க, வேண்டுமென்று வேண்டுமென்று சொல் சேர்த்து கொண்ட கொண்ட நல்ல நேசரே. தூக்கி எறியப்பட்ட தூக்கி வேண்டுமென்று சேர்த்து கொண்ட நல்ல நேசர். உம் அழகான உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். ஒன்றும் இல்லாத என்னை உம் காருண்யம் அருமையத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே. பாடுங்க. ஒன்றும் இல்லாத என்னை உம் காருண்யத்தாலே உயர்த்தி வைத்த நல்ல நேசரே. உம் அழகான உம் அழகான ஒரு கமரச முடிந்ததென்று முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். நம்மளுடைய வாழ்க்கையில ஆவியானவர் இந்த நாள்ல நம்மோடு இடைப்பட விரும்புகிறார். இந்த கூட்டம் என்பது ஏதோ ஆள் சேர்த்து காட்பதற்காக அல்ல. தேவனோடு இருக்கிற உறவிலே கர்த்தர் நம்மை பலப்படுத்தும்படியாய், கர்த்தர் நம்மை உயர்த்தும்படியாய், கர்த்தருடைய ஏழு கண்களும் செருபாபேலுடைய கையின் தூக்கு நூலை சந்தோஷமாய் பார்க்குது என்ற வார்த்தையின்படி இன்றைக்கு ஆவியானவர் உங்க கையில இருக்கக்கூடிய இருக்கிற பலத்தோடே போ, அனுப்புகிறது நான் அல்லவா? கிதியோனை பார்த்து சொன்ன தேவன் உங்களை பார்த்து சொல்கிறார், நீ பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன், கைவிட மாட்டேன். இம்மட்டும் நடத்தின எபினேசர் இனியும் நடத்த வல்லவராய் இருக்கிறார். ஹalleluya. Thank you Holy Spirit. நன்றி ஆண்டவரே. ஒரே ஒரு வா வரிகளை நான் பாட ஆசைப்படுறேன். அவர் உயிரோடு இருக்கிற தேவன். நன்றிகளை நாம் ஏறெடுக்கும் போது பாருங்க, பத்து பேர் சுகம் அடைந்தாங்க. ஆனா வந்தது ஒரு ஆள் தான். அந்த ஒரு ஆள் நீங்களா இருக்கணுங்கிறத கர்த்தர் விரும்புகிறார். ஆண்டவர் எந்த நன்மையும் எனக்கு செய்யலைன்னு சொன்னா நம்மளை மாதிரி பொய் சொல்றது வேற யாருமே கிடையாது. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு நன்மைகளை செய்து கொண்டு தான் இருக்கிறார். அவரை உயர்த்தி பாடுவோம். நன்றியோடு துதி பாடவேன் எந்த இயேசு ராஜனே, எனக்காய் நீ செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். நன்றியோடே நான் துதி பாடுவேன் எந்த இயேசு ராஜனே, எனக்காய் நீ செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேனா. ஆண்டவர் பார்த்து சொல்ல போறீங்க, எனக்காய் செய்த நன்மைகளுக்காக நான் நன்றிகளை ஏறெடுக்கிறேன். இந்த வரிகளை சேர்ந்து பாடுங்க. ஒருவேளை இந்த வரிகள் உங்களுக்கு தெரியாம இருந்தா சேர்ந்து பாடுங்க. கர்த்தரை உயர்த்துகிற எந்த ஸ்தானத்திலிருந்து உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் இன்றைக்கு அந்த பாடலை பாடுவோம் நான் விசுவாசிக்கிறேன். புதிய அபிஷேகத்துக்குள்ளே, புதிய கிருபைகளுக்குள்ளே கர்த்தர் உங்களை நடத்த வல்லவராய் இருக்கிறார். சேர்ந்து பாடுவோம். நன்றியோடே நான் துதி பாடுவேன் எந்த இயேசு ராஜனே, எனக்காய் நீ செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேனா. மறுபடியும் சொல்லுவோம். நன்றியோ துதி பாடுவேன் எந்த இயேசு ராஜனே, எனக்காய் நீ செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேனா. எண்ணில் அடங்காத, எண்ணில் அடங்கா நன்மைகள் யாவையும் எனக்களித்திடும் நாதனே, எண்ணில் அடங்கா நன்மைகள் யாவையும் எனக்களித்திடும் நாதனே, நினைக்காத நன்மைகள் அளிப்பவரே, உமக்கென்றுமே துதியே. நினைக்காத நன்மைகள் அளிப்பவரே, உமக்கென்றுமே துதியே. சொல்லுங்க, நன்றியோடே நான் துதி பாடுவே எந்தன் இயேசு ராஜனே, எனக்கா நீ செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேனா. மறுபடியும், எனக்கா நீ செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேனா. ஆவியானவர் இந்த நாள்ல நம்மளை கைவிடாத தேவன். உங்கள் வாழ்க்கை உங்க கையில இல்லை. நீங்க நிறைய பேர் ஒருவேளை நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம், இது என்னுடைய வாழ்க்கை, ஏன் பிரச்சனை, ஏன் கஷ்டம், என் பிள்ளைகளுடைய காரியத்தை யார் பாப்பான்னு. நான் ஆண்டவர் சொல்லுகிறார், இது என் உன்னுடைய வாழ்க்கையில, என்னுடைய கையில, உன் காலங்கள் உன் கை அவருடைய கையில இருக்கு. கர்த்தர் உங்களை நடத்த வல்லவராய் இருக்கிறார். அவருடைய அபிஷேகத்தின் நிறைவு உங்களை நடத்தும். அவர் கைவிட மாட்டார். இம்மட்டும் நடத்த எபினேசர் இனியும் நடத்த வல்லவராய் இருக்கிறார். பாருங்க, ஆண்டவரை அநேக மொழிகளில் நாம் துதிப்பதை தேவன் விரும்புகிறார். இந்த வழிகளை அப்படியே ஒருவேளை உங்களுக்கு இந்த மொழி ஹிந்தியில பாட போறோம். ஆண்டவர் உங்களோடு இடைப்பட வல்லவராய் இருக்கிறார். அநேக மொழிகளை உருவாக்குனதை தேவனை துதிப்பதற்காக. ஹல்லேலூயா. எந்தெந்த பாஷைகள் உங்களுக்கு தெரியுதோ அநேக மொழிகளை நீங்கள் கற்ற வேண்டும், கற்க வேண்டும் என்பதை தேவன் விரும்புகிறார். அதனால் இந்த வரிகளை धन्यवाद के साथ स्तुति गाऊंगा। हे यीशु मेरे खुदा, उपकार तेरे हैं बेशुमार, कोटि कोटि स्तुति धन्यवाद। धन्यवाद के साथ स्तुति गाऊंगा मैं यीशु मेरे खुदा, उपकार तेरे हैं बेशुमार, कोटि कोटि स्तुति धन्यवाद। धन्यवाद के साथ स्तुति गाऊंगा, हे यीशु मेरे खुदा, उपकार तेरे हैं बेशुमार, कोटि कोटि स्तुति धन्यवाद। योग्यता से बढ़ के दिया है अपनी दया से तूने मुझे, योग्यता से बढ़ के दिया है अपनी दया से तूने मुझे, मांगने से ज्यादा मिला मुझे, आभारी हूँ प्रभु मैं। मांगने से ज्यादा मिला मुझे, आभारी हूँ प्रभु मैं। நன்றியோடு நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் சேர்ந்து பாடுவோம். ராஜனே எனக்கா நீ செய்திட்ட நன்மைக்கா என்றும் நன்றி கூறுவேன் நான். மறுபடியுமாக நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்த இயேசு ராஜனே, எனக்கா நீ செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். கை கைவிடாதிருந்தார் இயேசு, கைவிடாதிருந்தார். உடைந்த நேரத்திலே கரம் பிடித்து வந்தார். இன்றைக்கு ஒருவேளை இங்க கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், கைவிட மாட்டேன், கைவிட மாட்டேன். இந்த வரிகளை சேர்ந்து பாட போறீங்க. என்னை அழைத்தவரே உண்மையுள்ளவரே, உயர்ந்த ஸ்தானத்திலே எடுத்து வைத்தவரே. என்னை அழைத்தவரே ஒரு அஷத்தா, நீர் உண்மை உள்ளவரே, என்னை அழைத்தவரே உண்மையுள்ளவரே, உயர்ந்த ஸ்தானத்திலே என்னை வைத்தவரே. சொல்லுங்க, உயர்ந்த ஸ்தானத்தில், உயர்ந்த ஸ்தானத்திலே என்னை வைத்தவரே. அவர் என்னோடு, அவர் என்னோடு இருந்ததீனா என்னை கைவிடாமல் காத்து வந்தார். இயேசு என்னோடு, இயேசு என்னோடு இருந்ததீனா என்னை கைவிடாமல் காத்து வந்தார். வாழ முடியுமா என நினைத்த நேரம் உண்டு, என்ன செய்வேனோ என பயந்த நேரம் உண்டு. வாழ முடியுமா என நினைத்த நேரம் உண்டு, என்ன செய்வேனோ என பயந்த நேரம் உண்டு. என்னை நினைத்தீரையா, ஆ, வாழ வைத்தீரையா. அவர் உங்கள் நினைவாயிருக்கிறார். ஓ, என்னை நினைத்தீரையா, நித்தம் என்னை சுமந்தது உம் கிருபையே. கிருபையே பாடுங்க. கிருபையே, கிருபையே, நித்தம் எங்களை சுமந்தது உம் கிருபையே. தந்தை தாயும் உறவினர் கைவிட்டாலும் அன்பாயே சென்னை அணைத்து கொள்வார். தந்தை தாயும் உறவினர் கைவிட்டாலும் அன்பாயே சென்னை சேர்த்து கொள்வார். ஆண்டவர் பார்த்து சொல்லுங்க, இயேசுவே நீர் போதுமே, நீர் போதுமே. உம் அன்பிற்கு, உம் அன்பிற்கு நான் ஏங்குறேன், நான் ஏங்குறேன். இயேசுவே நீர் போதுமே, நீர் போதுமே. உம் அன்பின் மாலை நிரப்புமே. சொல்லுங்க, இயேசுவே நீர் போதுமே, இயேசுவே சேர்ந்து சொல்லுங்க, நீர் போதுமே. உம் அன்பிற்கு நான் ஏங்குறேன், நான் ஏங்குறேன். இயேசுவே நீர் போதுமே. உம் அன்பின் மாலை நிரப்புமே. ஆதாரம் நீர்தானையா, என் ஆதாரம் நீர்தானையா. சொல்லுங்க, காலங்கள் மாற, காலங்கள் மாற, கவலைகள் தீர ஆதரவு நீர்தானையா. சொல்லுங்க, காலங்கள் மாற, காலங்கள் மாற, கவலைகள் தீர ஆதரவு நீர்தானையா. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம். நிறைவாக சொல்லி முடிப்போம். நீர் மா போதும் எனக்கு, நீர் மாத்திரம் போதும். அறிக்கை செய்வோம். நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும். இயேசு மாத்திரம் போதும் சொல்லுங்க. இயேசு மாத்திரம் போதும் சொல்லுங்க. இயேசு மாத்திரம் போதும், இயேசு மாத்திரம் போதும் எனக்கு. இயேசு மாத்திரம் போதும், இயேசு மாத்திரம் போதும், இயேசு மாத்திரம் போதும் எனக்கு. You are enough, you are enough, You are enough, Jesus. You are enough. You are enough. You are enough, Jesus. ஆவியானவர் பெரிய காரியங்களை, பலத்த கிரியைகளை இந்த நாளில் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அன்புள்ள ஆண்டவரே, நீங்க போதும் ஆண்டவரே, உங்க பிரசன்னம் போதும் ஆண்டவரே, உங்க கிருபை போதும். இம்மட்டும் நடத்தின எபினேசர் நீயும் நடத்த வல்லவராய் இருக்கு. வந்திருக்கிற ஊழியரை வாழ்த்தி ஆசீர்வதிக்க வல்லமையாய் பயன்படுத்துவீராக. கிருபை, கனம், துதி, மகிமை எல்லாம் உமக்கு. அப்புரோஜனமுள்ள ஊழியக்காரங்க ஆண்டவரே, கடமையை மாத்திரம் செய்திருக்கிறோம். இதற்குரிய பலன் பரலோகத்தில் பூமியிலும் மிகுதியாய் இருப்பதாக.